திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு நகரின் நுழைவாயிலில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் கடந்த ஓராண்டாக புனரமைக்கப்பட்டு திருப்பணிகள் தொடர்ந்து நடந்து வந்தது. அனைத்து திருப்பணிகளும் நடந்து முடிந்த நிலையில் நேற்று மகா கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. அதன்படி இரு தினங்களுக்கு முன்பு கோவில் வளாகத்தில் யாகங்கள் அமைக்கப்பட்டு அர்ச்சகர்கள் முதல் கால பூஜை நடந்தது. மறுநாள் இரண்டாம் கால பூஜை நடத்தப்பட்டது. இதில் செய்யாறு சட்டமன்ற உறுப்பினர் ஓ ஜோதி, திமுக ஒன்றிய செயலாளர் ஞானவேல், அதிமுக மாவட்ட செயலாளர் துளசி கே மோகன், நகர செயலாளர் வெங்கடேசன் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதைத் தொடர்ந்து நேற்று கோவில் கோபுரத்தின் மீதுள்ள கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்பனை வணங்கினர். பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகளான கே we are என்கிற வெங்கட்ராமன், கல்யாண சுந்தரம், ஏழுமலை, சம்பத், விஜயன், தில்லை, ராமு, ஸ்தபதி, அன்பு, அரி உள்ளிட்டோர் செய்திருந்தனர். கும்பாபிஷேகத்தை ஒட்டி காலை முதல் இரவு வரை பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மாமன்னன் ராஜராஜ சோழன் பிறந்தநாள் மற்றும் அரியணையில் ஏறிய ஐப்பசி சதய நட்சத்திரம் ஆண்டுதோறும் சதய விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு ஆயிரத்து நாற்பதாவது சதய விழா அரசு விழாக இன்றும் நாளையும் கொண்டாடப்படுகிறது. விழாவை முன்னிட்டு பெரிய கோவில் வளாகத்தில் பட்டிமன்றம், கவியரங்கம், கருத்தரங்கம், திருமுறை முற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. நாளை மாமன்னன் ராஜராஜ சோழன் சிலைக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட உள்ளது. மேலும் பெருவுடையாருக்கு நாற்பத்தி எட்டு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகிறது. விழாவின் ஒரு பகுதியாக அச்சமா கலை பயண வழிகாட்டுதல் குழுவினர் சார்பில் ஆயிரத்து நாற்பது நாட்டிய கலைஞர்களின் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளானோர் கலந்து கொண்டு நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர்.
மாமன்னன் ராஜராஜ சோழன் பிறந்த மற்றும் அரியணை ஏறிய தினமான ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தன்று ஒவ்வொரு ஆண்டும் சதய விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி ஆயிரத்தி நாற்பதாவது சதய விழா அரசு விழாவாக இரண்டு நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. நேற்று தொடங்கிய விழாவின் முக்கிய நிகழ்வான ராஜராஜ சோழனுக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது.
இதில் ஓதுவார்கள் திருமுறை பாடியும் செண்டை மேளம் கொம்பு வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம், ஸ்ரீல ஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முன்னதாக கோவில் வளாகத்திலிருந்து யானை மீது திருமுறை வீதி உலா தொடங்கி தஞ்சை நகரில் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தது. ஓதுவார்கள் திருமுறை பண்புடன் ராஜவீதி உலாவும் நடைபெற்றது. இதனையடுத்து பெருவுடையாருக்கு நாற்பத்தெட்டு வகையான திவ்ய அபிஷேகம் மற்றும் அலங்காரம், மகா தீபாராதனை நடைபெறவுள்ளது. இன்று மாலை ராஜராஜனின் பெருமையை போற்றும் வகையில் பல்வேறு கலை மற்றும் நாட்டிய நிகழ்ச்சி மற்றும் விருது வழங்கும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. சதய விழாவை முன்னிட்டு சோழன் சிலைக்கு ஆயிரக்கணக்கானோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்த உள்ள நிலையில் நகர் முழுவதும் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டு முன்னூறுக்கு மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ராஜராஜன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் பேட்டியளித்து ஆதீனம்,
நாடு முழுவதும் இன்றைக்கு சைவத்தை போற்றி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ராஜராஜ சோழன் போட்ட வித்து கலை, கலாச்சாரம், பண்பாடு, இன்னும் அரசு, அதனுடைய வாக்குரிமை முதலியவைகளின் ஆன்மீக அரசாகவே இந்த அரசு விளங்கி கொண்டிருக்கிறது. பல கோயில்களுக்கு குடமுழுக்கு விழா இது வந்த பிறகு முகூர்த்த நாள்கள் தோறும் குடம் குடமுழுக்கு விழாவினை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த அரசு மிக செம்மையான ஒரு பக்தி நெறியிலே அவர்கள் தலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மாதந்தோறும் எப்படியாவது ஏதேனும் ஒரு நிகழ்ச்சியிலே முதல்வரை கலந்து கொள்கின்ற வைக்கின்ற பெருமை நம்முடைய சேகர் பாபு அவர்களுக்கு இருக்கிறது. அதனால் அவர்கள் ஒரு ஆன்மீக அரசு என்றுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
தென் மாவட்டங்களில் புராதனமான அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்மன் கோவில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்த திருக்கோவிலாகும். இங்கு சுவாமி அம்பாள் என தனித்தனி சன்னதிகள் உள்ளன. இத்திருக்கோவிலில் உள்பிரகாரத்தில் ஆறுமுக நாயனார் சன்னதி அமைந்துள்ளது. அங்கு மூலவர் ஆறுமுக நாயனார் வள்ளி தேவானையுடன் காட்சி தருகின்றார். இந்த வருட கந்தசஷ்டி திருவிழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பித்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரமும் அதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி எட்டாம் தேதி திருக்கல்யாணமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கடந்த மூன்று தினங்களாக சன்னதி முன் அமைந்துள்ள அலங்கார மண்டபத்தில் ஸ்ரீ வள்ளி தேவானை சமேத ஸ்ரீ சண்முகருக்கு காலையில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனை மற்றும் இரவில் ஊஞ்சல் மற்றும் நலங்கு திருவிழா நடைபெற்றது. ஊஞ்சல் திருவிழாவின் நிறைவு நாளான நேற்று மாலை சாயாரட்சி பூஜைகள் முடிவடைந்ததும் அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சலில் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சண்முகர் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தனர். தொடர்ந்து கும்ப பூஜை ஹோமங்கள் நடைபெற்றது. பின்னர் தெய்வங்களின் கால்களில் நலுங்கிடுதல், பன்னீர் தெளித்தல், குங்குமம் சந்தனம் பூசுதல், தலைவாரி பூச்சூட்டுதல், மாலை மாற்றுதல், அப்பளம் உடைத்து திருஷ்டி கழித்தல், பூப்பந்து உருட்டுதல் போன்ற நிகழ்வுகள் சிவாச்சாரியார்களால் நடத்தப்பட்டது.
வந்திருந்த பெண்கள் நலுங்கு மற்றும் ஊஞ்சல் பாடல்கள் பாடினர். ஊஞ்சலில் ஒய்யாரமாக ஆடியபடி ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சண்முகர் இருக்க வேதநாதம், திருமுறை, பஞ்சபுராணம் பாடினர். நிறைவாக ஆறு முகங்களுக்கும் பஞ்சத்தட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர், மண்டகப்படிதாரர்கள் செய்திருந்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அக்ரஹாரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் ஐப்பசி மாத ஏகாதசி தினத்தினை முன்னிட்டு இன்று தன்வந்திரி பகவானுக்கு நூற்றி எட்டு லிட்டர் பால் அபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. அப்போது இங்குள்ள சிந்தாமணி விநாயகர் மற்றும் தன்வந்திரி பகவானுக்கு பஞ்சாமிர்தம், நூற்றி எட்டு லிட்டர் பால், தயிர், மஞ்சள், சந்தனம், திருமஞ்சனம் மற்றும் கலச தீர்த்தம் கொண்ட அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு துளசியால் அர்ச்சனை செய்த பின் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. அப்போது இங்குள்ள சக்கரத்தாழ்வார், பத்மாவதி தாயார் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. நிறைவாக மூலவர் தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு பெருமாள் காட்சியளித்தார். அப்போது துளசி செய்த பின் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் பல்வேறு மாவட்ட பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பெருமாளை வணங்கி சென்றனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் நானூறு ஆண்டுகள் பழமையான எல்லையம்மன் ஆலயத்தில் உள்ள இடது காலினை ஊன்றி வலது காலினை தூக்கிய நிலையில் உள்ள யோக சனீஸ்வரருக்கு ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாத சனிக்கிழமையினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. விழாவில் நிகழ்வாக பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், பன்னீர் போன்ற பல வாசனை திரவியங்களினால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்துடன் உதிரிப்பூ மற்றும் விபூதி அர்ச்சனை செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.